வணக்கம். தோல்வி படத்தை தன்னுடைய நடிப்பு திறமையால் வெற்றி படமாக மாற்றிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இது குறித்து தான் பார்க்க போறோம். பொதுவா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. அவர் விரல் நடிக்கும், நகை நடிக்கும், புகை நடிக்கும், விடக்கூடிய கண்ணீர் கூட நடிக்கும் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். அவருடைய படத்தை ஒரு முறை நீங்க பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா அவருடைய நடிப்பை முழுசா உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு 4 முறை 5 முறை ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா தான் அந்த மனுஷன் எவ்வளவு நுட்பத்தோட நடிச்சிருப்பாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் அவரை நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பார்க்க போறது எந்த படம் அப்படின்னா தெய்வமகன் அப்படிங்கிற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தெய்வமகன் அப்படின்ன உடனே பல பேர் ஆஹா அது ஆஸ்காருக்கு போன படமாச்சே அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் ஆஹா அது நடிகர் சிவாஜி கணேசன் 3 பாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு அப்படிம்பாங்க. உண்மைதான். ஆனா இது எந்த படத்துடைய எந்த கதையுடைய தழுவல் அப்படின்னா பெங்காலி நாவல் உல்கா அப்படிங்கிற நாவல். இந்த நாவலை ஏற்கனவே பல பேர் படமாக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு தமிழ்லையும் படமாக்கி அந்த படம் வெற்றி அடையல, தோல்வி அடைஞ்சது. என்ன படம் அப்படின்னு நான் பின்னாடி சொல்றேன். அந்த படத்தை அதுக்கு பிறகு ஏசி திருலோகச்சந்தர் நடிகர் சிவாஜி கணேசன் இந்த கதையை சொல்றாரு. சொன்னா நடிகர் சொல்றாரு, ஏங்க ஏற்கனவே இது தோல்வி படம் அப்படிங்கிறாரு, எனக்கு தெரியும், ஆனா நீங்க நடிச்சா அது வெற்றி படம் ஆயிரும் அப்படிங்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா கதையில சின்ன சின்ன மாற்றங்கள் பண்றாரு. என்ன அப்படின்னா அந்த உல்கா நாவலுடைய கருவை மட்டும் எடுத்துக்கிட்டு அவருக்கு ஏத்தது மாதிரி வடிவமைச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். இதுல 3 பேரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா ஆசியாவிலேயே முதல் முதலா ஆஸ்காருக்கு போன திரைப்படம் அப்படிம்பாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய பெருமை தான். இன்னும் சொல்ல போனா இந்த படம் ஆஸ்காருக்கு போன பிறகுதான் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஆஸ்கார்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஆஸ்காருக்கு போயிட்டு திரும்பி வந்துச்சு அப்படின்னா இதுல வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு பக்கம் வந்து ரொம்ப இதா இருப்பார், கண்ணனா இருக்கக்கூடியவர் திடீர்னு கார் ஓட்டுவார். அப்ப அந்த ஆஸ்கர் குழு கேட்டிருப்பாங்க, வெளி உலகமே தெரியாதவன் எப்படி கார் ஓட்டினா அப்படின்னு கேட்டுதான் இந்த படத்தை திருப்பி விட்டுருக்காங்கன்னு வச்சுங்களேன். இருந்தா கூட முதல் முதலா ஆசியாவிலேயே ஆஸ்கருக்கு போன திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமை. இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா 3 கதாபாத்திரத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார். ஒருத்தர் தகப்பன் சங்கர், அடுத்து முதல் மகன் கண்ணன், அடுத்து ரெண்டாவது மகன் விஜய். இந்த 3 கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கான கதைக்கரு என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா இருக்கக்கூடிய சங்கர், அவருக்கு முகத்துல வந்து ஒரு மாதிரி கோரமான முகம், ஒரு பக்கம் பெரிய தழும்பும் அது இதுவுமா இருக்கும். அவருக்கு என்னன்னா பிறக்கிற புள்ள அழகா பிறக்கணும் அப்படிங்கிற அவர் எண்ணத்துல இருப்பாரு. மூத்த மகன் அப்படியே வந்து அந்த தழும்போட ஒரு மாதிரி கோரமா பிறந்துருவான். பிறந்த உடனே கொல்ல சொல்லி மருத்துவர்கிட்ட கொடுப்பாரு. மருத்துவர் வந்து கொல்ல மாட்டாரு, இன்னொரு பக்கம் ஒரு ஆசிரமத்துல விட்டு வளர்ப்பாரு. ரெண்டாவது பையன் பிறப்பான், அவன் விஜய், அவன் பயங்கர துருதுருப்பா இருப்பான். அதுக்கு பிறகு ஒரு அளவுக்கு மேல அந்த ஆசிரம நிர்வாகி இறந்து போக இந்த கண்ணன் வந்து டாக்டர்கிட்ட கேட்பான், எங்க அப்பா அம்மா யார் அப்படின்னு. உங்க அப்பா அம்மா இன்னாரு தான், ஆனா வந்துட்டு நான் அவங்களை காட்டுறேன், அவங்கள்ட்ட நீ ஒருபோதும் உங்க சொல்லக்கூடாது, காட்டிக்க கூடாது அப்படிம்பாரு. சந்தர்ப்ப வசத்தால ஒரு நேரத்துல தகப்பனும் மகனும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த உண்மை அவருக்கு தெரிஞ்சு போகும். அதுக்கு பிறகு தம்பிக்காரனான விஜய் வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவாரு. பிரச்சனையில மாட்டிக்க போற விஜயை காப்பாத்திட்டு கண்ணன் இறந்து போயிடுவாரு. அப்ப தாய்மடியில இறந்து போயிடுவாரு. இதுதான் படத்துடைய கதை. இதுல 3 கதாபாத்திரமும் 3 வகையான வித்தியாசங்க. அதாவது சங்கர் அப்படிங்கிற இந்த தகப்பன் கதாபாத்திரம் இருக்க, அது ஒரு வித்தியாசமான பாத்திரம். என்ன அப்படின்னா, அந்த பணக்கார மிடுக்கு இருக்கணும், அதே நேரத்துல பாசமும் இருக்கணும், இன்னொன்னு ஒரு பிள்ளைய கொன்னுட்டமே தாம் பிள்ளை அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி இருக்கணும். இப்படியான அந்த கதாபாத்திரம்.
கண்ணா, இது உனக்காக, உன் எதிர்காலத்துக்காக.
கண்ணன் அப்படிங்கிற கதாபாத்திரம் என்னன்னா, பணக்கார அப்பனுக்கு பிறந்து இந்த முகம் கோரமா இருக்குங்கிறதுக்காக தன்னை இது மாதிரி தகப்பன் பண்ணிட்டானே அப்படிங்கிற அந்த பரிதவிப்பு, அதே நேரத்துல அப்பா அம்மா பாசத்துக்கு இயங்கக்கூடிய அந்த இது பச்சாதாபம் எல்லாமே சேர்த்து ரொம்ப அந்த கதாபாத்திரத்தை பார்க்கும்போது நமக்கே பாவமா இருக்கும்.
எதிர்காலம் கடந்த காலம் எதுவுமே எனக்கு கிடையாது.
அப்படி வகையான கதாபாத்திரம். இன்னொரு பக்கம் விஜய் அப்படிங்கிற கதாபாத்திரம்ங்க. இன்னைக்கு ஒரு அப்பாவித்தனமா ஒருத்தன் இருந்தா அப்படின்னா அந்த மேனரிசமே உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு மாதிரி இப்படி நடந்து ஒரு மாதிரி அசைஞ்சு இந்த விரலை அப்படியே கடிச்சு, அந்த சந்தடி சாக்கில் என்ன பண்ணுவாருன்னா அம்மா விரலை பிடிச்சி கடிப்பார். இந்த மாதிரியான ஒரு 3 வகையான கதாபாத்திரம், 3 வகையான மேனரிசம், 3 வகையான உணர்வுகளை கொட்டி கொடுக்கக்கூடிய பாத்திரம். இந்த படத்துல அவருக்கு இணையா நடிச்ச இன்னொருத்தர் இருக்காரு. யார் அப்படின்னா மேஜர் சுந்தரராஜன். 2 இடத்துல நடிகர் சிவாஜி கணேசனுக்கு போட்டி போட்டு நடிச்சிருப்பாருன்னு வச்சுக்கங்களேன். இந்த படத்துல நமக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நீங்க முதல் காட்சியை கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு நடிகன் வந்துட்டுங்க எடுத்த உடனே எல்லாருக்கும் காலை காட்டுவாங்க, கண்ணை காட்டுவாங்க, கையை காட்டுவாங்க. ஆனா 5 நிமிஷம் வந்துட்டு முதுகை மட்டுமே காட்டி நடிச்சிருப்பார். அப்போ முதுகை காட்டி நடிக்கிறப்ப ஒரு நடிகன் எவ்வளவு பெரிய நடிகன் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு பெரிய உதாரணம் அப்படின்னா, உள்ள இருந்து ஆபீஸ்ல இருந்து கிளம்புவாரு, பேக் சைடை காட்டுவாங்க, கேப் போட்டிருப்பாரு, கார்ல போவார், அப்பவும் காட்டுவாங்க. குழந்தை தனக்கு வந்துட்டு அது மாதிரி உருவு மாதிரி அசிங்கமா பிறந்துருச்சு அப்படின்னு சொன்ன பிறகுதான் பார்த்தா அந்த நடையை காட்டுவாங்க. மனுஷன் அந்த நடைக்குள்ளே தனக்கு வந்து ஒரு இது வந்துருச்சு, ஒரு இம்சை இருக்கு, அது சோகம் இருக்குங்கிறத நடையில அதுவும் முழங்காலுக்கு கீழே காட்டி நடிச்சு அவரு. அதே மாதிரி 3 பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு அழகான இடம் இருக்கும். அதாவது எப்படின்னா, அப்படி எப்படி எடுத்தாங்கிறது நமக்கு பெரிய இது. அதாவது அப்பா கிட்ட செக்கை கொடுக்க மகன் கண்ணன் வருவான் அப்பாவுடைய அறைக்கு. நீங்க கொடுத்த செக் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அது உண்மையிலே இந்த மாதிரி இடங்கள்லாம் ஆரூர் தாஸ் மாதிரியான ஒரு மிகச்சிறந்த வசனகர்த்தா இந்த படத்துக்கு மிகப்பெரிய வந்து தூண் அப்படின்னு சொல்லலாம்.
என் பேர் கண்ணன்.
நீங்க கூப்பிட்டு நான் தெரிஞ்சுக்க வேண்டிய பேரை நான் சொல்லி நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கையில திடீர்னு பார்த்தா உள்ளுக்குள்ள அப்பா கிட்ட செக்கு கேட்டு சின்ன பையன் வருவான். எல்லாருமே சிவாஜி தான், எல்லாருமே அவர் தான் நடிக்கணும். நீங்க தம்பி வந்த உடனே அண்ணங்காரன் ஒரு பக்கம் பீரோ பக்கமா ஒளிஞ்சு நிற்பான். இந்த 3 பேருக்கும் ஒரே ஷாட்ல காட்டுவாங்க, மாத்தி மாத்தி காட்டுவாங்க. இந்த 3 பேருக்குமான நடிப்பை மனுஷன் லேச சின்னதா மிஸ் ஆனா கோட்டை விட்டுருவாங்க. ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி தகப்பனும் மகனும், அதாவது விஜயும் சங்கரை சந்திச்சுக்கிற இடம், அம்மாவை கூப்பிட்டு வந்து எனக்கு பணம் வேணும் அப்படின்னு. இந்த இடத்துல டே அசையாம நில்றா, ஆடாம நில்றா, ஏய் நிமிந்து நில்றா அப்படின்னு சொல்ற அந்த காட்சிக்கு அவர் பண்ற சேட்டை இருக்குல்ல, இது முழுக்க இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த படத்துல வரக்கூடிய அத்தனை பாட்டையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பாரு. அவங்களுடைய இசையும் அதே மாதிரி வரிகளும் படத்துக்கு மிகப்பெரிய பலம். மற்ற கேரக்டர் எல்லாமே இந்த படத்துக்கு உதவி செய்யக்கூடிய கேரக்டர். இந்த படத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் நடிகர்கள் சிவாஜி கணேசன் அந்த உதட்டுல லேசான ஒரு சின்ன ஆட்டம் வர்றதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க பார்த்து பார்த்து நீங்க 10 முறை பார்த்தாலும் 10 முறை உங்களுக்கு வேற ஒரு விஷயங்கள் தோணும். சரிங்க, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம், அதெல்லாம் சரிதான். இந்த படத்துக்கு முன்னாடி இதே கதையை தழுவி இன்னொரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படத்து பேர் என்ன அப்படின்னா பெரும்பாலான பல பேருக்கு தெரியாது. அந்த படத்து பேர் என்ன அப்படின்னா தாயின் கருணை அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்துல முத்தையா அப்படிங்கிறவரு கதா அப்பனா நடிச்சிருப்பாரு, கல்யாணகுமார் பெரிய மூத்த மகனா நடிச்சிருப்பாரு, அதே மாதிரி முத்துராமன் இளைய மகனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா கதையில வேற ஒரு மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அதாவது மூத்த மகன் சாக மாட்டான். மூத்த மகன் வந்து தம்பி லவ் பண்ற பொண்ணை கல்யாணம் லவ் பண்ணுவான். லவ் பண்ணும்போது என்ன சிக்கலாகும் அப்படின்னா தம்பிக்காரன் விட்டு கொடுத்துருவான். அந்த மருத்துவரே வந்து இவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி இந்த முகத்தை வந்து, அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இந்த முகத்தை அழகாக்குவார். அதுக்கு பிறகு அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்குவான். அந்த படம் முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா முடிஞ்ச திரைப்படம் இது தாயின் கருணை. இந்த படம் ஓடலை. ஆனா அதே நேரத்துல இது நெகட்டிவா முடிஞ்ச திரைப்படம். என்னன்னு சொல்ல போனா அது முற்போக்கான திரைப்படம், ஒரு விஞ்ஞான ரீதியா விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு காட்டுறது. ஆனா இதுல அப்படியெல்லாம் காட்டல. காட்டாத இந்த படம் ஏங்க ஓடுச்சு, காட்டுன அந்த படம் ஏங்க ஓடலை அப்படின்னு அந்த படத்து பேரே பல பேருக்கு தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா. காரணம் என்ன அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய 3 கதாபாத்திரமும் 3 கதாபாத்திரத்துக்குள்ளேயும் எல்லாமே நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த 3 பாத்திரத்தை இந்த மனுஷன் உள்வாங்கி நடிச்ச நடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இந்த படத்துக்கு ஒரு மாபெரும் வெற்றிக்கு காரணம். இன்னொன்னு என்ன அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய நுட்பமா பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துடைய வடிவமைப்பு, அதுதான் இந்த கண்ணன் அப்படிங்கிற அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை உங்களுக்கு பார்க்கும் போதெல்லாம் பாவமா இருக்கும். அந்த பாத்திரம் ஐயோ வாழணுமே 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 நமக்கு ஒரு தவிப்பு இருக்கும். அந்த பாத்திரத்தை என்ன செஞ்சாலும் சரி அப்படின்னு ஏத்துக்கக்கூடிய அந்த நிலைமை இருக்கும். இந்த நிலைமைய இந்த பாத்திர படைப்பை உருவாக்குனவர் ஏசி திருலோகச்சந்தர். அதனாலதான் இந்த படம் வெற்றி பெற்றுச்சு. அதே மாதிரி நடிகர்கள் சிவாஜி கணேசனுடைய ஒரு அபாரமான நடிப்பு, 3 பேர் நடிச்சு அதை ஒரு மனுஷன் நடிச்சு இந்த படத்தை பெரிய அளவுக்கு வெற்றி படமாக்கியிருப்பாரு. நீங்க இப்ப கூட படத்தை போட்டு பாருங்க, நீங்க கருப்பு வெள்ளையில அது ஒரு வண்ண காவியம். நன்றி, வணக்கம்.